நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது எம்டி வந்து எதற்காக யாருக்காக அவர் வாலண்டியராக போயிட்டு அரெஸ்ட் ஆனார், அதற்கான காரணம் என்ன, அதற்கான நோக்கம் என்ன, இதெல்லாம் தான் நமது எம்டி உருக்கமாக பேசிய கடைசி ஆடியோ. இதை கேட்டுட்டு வாங்க, நம்ம மேற்கொண்டு பேசலாம்.
ஒன்று ஒன்றா கட்டி விட்டா எப்படி இழுத்துட்டு ஓடுறது? ஸோ இந்த ஒரு மிகப்பெரிய கேள்வி எனக்குள்ள இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டிய தேவை எனக்கு வந்தாச்சு இன்னைக்கு. ஸோ இது வரைக்கும் வந்து ஒன் பை ஒன்னாக சொன்ன மாதிரி ஓஎம், பிஎம், சில்வர், கோல்டுக்கெல்லாம் பேமெண்ட் போட்டிருக்கேன். ஸோ இனி அடுத்தடுத்து எல்லாத்துக்கும் டெவலப் பண்ணுறதுக்கான எல்லா மூவ்மெண்ட்டையும் நான் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாத்துக்கும் தடை ஏற்படுத்துகிற மாதிரி மீண்டும் மீண்டும் எனக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தால் நானும் மனுஷன் தானே, எனக்கு ஒரு ப்ரெஷர், எனக்கு ஒரு லிமிட் ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த லிமிட்டை தாண்டி எனக்கு இன்னைக்கு ப்ரெஷர் இன்னைக்கு பண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ எனக்கு என்ன பண்ணுற ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கேன் நான். ஸோ ஆனால் இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு முடிவு எடுத்துருவேன் நான். இந்த விஷயத்தை இப்படியே கொண்டு போயிட்டு இருந்தால் சரியாக வராது. ஸோ ஒரு முழுமையான தெளிவோட ஒரு பிஸ்னஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்த லெவல் போக முடியும். இன்னைக்கு அரசாங்கம் நம்முடைய பிஸ்னஸை கரெக்டாக தான் நம்ம செஞ்சுருக்கோங்கிறத பல முறை வந்து நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம். அது அவங்களும் பார்த்துருக்காங்க. இதில் என்னன்னா, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய எந்த கைட்லைன்ஸும் இல்லாமல் நமக்கு எது சரின்னு தோணுச்சோ நம்ம ஸ்டார்ட் பண்ணி செஞ்சோம். அது சக்ஸஸ்ஃபுல்லாக சொன்னபடி செஞ்சு காமிச்சோம், செஞ்சு காமிச்சு இருந்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு வந்து இது அது சரியில்லை, இது சரியில்லை சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வரும்போது ஒரு லெவலுக்கு மேலே எது சரியோ அதை ஒரு முடிவெடுத்து அதற்கு பின்னால் அதை மட்டுமே ப்ராப்பராக செஞ்சு டெவலப் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை செய்யலாம்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு இத்தனை ப்ராடக்ட் லான்ச் பண்ணியாச்சு. நம்ம இன்னும் சொல்ல போனால் ஹேர் டே எல்லாம் லான்ச்சிங்க்கு ரெடியாக எப்போவோ இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் எதையும் லான்ச் பண்ண முடியாமல் பல்வேறு தடைகளை வச்சுக்கிட்டு என்னால் வந்து ஒரு அடி எடுத்து வைக்க முடியாமல் பெரிய லெவலில் ஸ்ட்ரகிள் ஆகி நிற்கிறேன். ஸோ இந்த நேரத்தில் கண்டிப்பாக மக்களோட ஒத்துழைப்போட மீண்டு வந்து எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சு மிகச்சிறந்த முறையில் எதை நோக்கி நிறுவனத்தில் செயல்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறனோ அதை நோக்கி செஞ்சு ஆகணுங்கிற ஒரு செயல் தொடர்றதா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த களத்தை வந்து உருவாக்குறதுக்கு போராடிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு மக்கள் வந்து ஒரு பெரிய லெவல் சப்போர்ட்டாக இந்த நெருக்கடியான நிலைமை கூட கம்பெனி நம்பி நிற்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய நன்றி. ஆனால் இந்த பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வந்து மிகச்சிறந்த முறையில் நிறுவனத்தை நடத்தணும் அப்படிங்கிறத என்னோட திட்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்க முடியும், இதுக்கான சரியான முடிவு என்ன, இப்படியே ஓடிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து மக்களை பார்க்கவே முடியல, தொடர்ந்து வந்து தலைமுறை வர வேண்டிய அவசியமா இருக்கு. ஏன்னா ஏப்பி எடுக்காத போது ஏதோ அரசு போயிட்டா தேவையில்லாம பிரச்சனை ஆகுமேன்னு யோசிக்க வேண்டி இருக்குது. ஸோ இப்படி எல்லாம் மன அழுத்தோடையே ஓடிட்டு வேண்டி இருக்குது. ஸோ இந்த விஷயத்திலிருந்து விடுபடுறதுக்காகவும் இதுக்கு ஒரு நிரந்தர முடிவு எடுக்கிறதுக்காகவும் ஒரு சரியான பாதையில் நிறுவனத்தை கொண்டு போறதுக்காக சில விஷயங்களை செஞ்சு சில விஷயங்களை கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பண்ணலாங்கிறதுக்காகவும் சில விஷயங்களை நான் யோசிச்சுக்கிறேன். இது என்ன பண்ணலாங்கிறத இன்னைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் ஷேர் பண்ணுவேன். மற்றபடி ஒரு முடிவை நோக்கி நான் நகர்ந்துட்டு இருக்கேன். அது எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் மக்கள் நலன் சார்ந்தா இருக்கும். ஏன்னா இது ஓடி போகிற கம்பெனி இல்லை, நானும் ஓடி போகிற ஆள் கிடையாது. எதாக இருந்தாலும் நின்று ஃபேஸ் பண்ண நினைக்கிற ஒரு நிறுவனம், நின்று ஃபேஸ் பண்ணியிருக்கிற ஒரு நபராக உங்க முன்னால் இது வரைக்கும் நின்றுருக்கேன். இனிமேலும் அப்படி தான் நிற்பேனே ஒழிய எந்த ஒரு சூழ்நிலையுமே நான் ஓடி ஓடி போகிறது கிடையாது. அதுக்கு வந்து ஆனால் ஆள் நான் கிடையாது. ஸோ நிச்சயமாக ஒரு சரியான முடிவெடுத்து இந்த பிரச்சனையிலேருந்து முழுமையாக மீண்டு வந்து மீண்டும் நம் நிறுவனத்தை எந்த லெவலில் கொண்டு போகணுமோ அந்த லெவலில் கொண்டு போகிறதுக்கு நான் தயாராகிட்டு இருக்கேன். நிச்சயமாக மக்கள் சக்தியின் துணை கொண்டு இந்த இவ்வளவு நம்பிக்கை இருக்கிற மக்களுடைய ஆதரவு கொண்டு நிச்சயமாக நான் நினைச்சதை நான் செஞ்சு முடிப்பேன். உங்களோட ஒத்துழைப்பு இது வரைக்கும் எவ்வளோ இருந்ததோ அதை விட கூடுதல் ஒத்துழைப்பு எனக்கு தேவைப்படுற காலகட்டம் இது. ஸோ என்னோட சூழலை சரியாக புரிஞ்சுக்கிட்டு நிச்சயமாக நிறுவனத்தினுடைய அனைத்து தடைகளையும் உடைச்சிட்டு வரதுக்கு தான் சில முடிவுகள் எடுக்க போகிறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த முடிவுகளை சரியாக நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு அந்த முடிவு நியாயம் என்றால் உங்கள் ஆதரவை தர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு அது என்னங்கிறத இன்னைக்கு ஈவினிங்குள்ள அப்டேட் பண்ணுறேங்க சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, எம்டி பேசியதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு தனி மனிதர் எவ்வளோ வந்து மன உளைச்சலில் அந்த ஆடியோ வந்து கடைசியாக வந்து பதிவு பண்ணியிருக்காரு பாருங்கள். கண்டிப்பாக அந்த பேச்சு கேட்கும்போது உண்மையாக சொல்கிறேன், கண்ணீரை வரவேற்கக்கூடிய ஒரு பேச்சு. உறுப்பினர்களே, நமது எம்டி பாருங்கள், எவ்வளோ கஷ்டங்களை மனசுக்குள்ளே வைத்து கொண்டு இந்த பிஸ்னஸை நடத்தி கொண்டு யாரெல்லாம் சமாளித்து கொண்டு இந்த my we three ஆப்பை நடத்திருக்காருன்னு பாருங்கள். கடைசியாக வந்து இந்த பிஸ்னஸை வந்து ஒரு நல்ல நிலைக்கு, அதாவது நம்பர் ஒன் நிலைக்கு எடுத்துக்கொண்டு போகும் வேளையில் ஏதோ ஒரு தனிநபரை சூழ்ச்சியின் காரணமாக நமது my we three ads இந்த நிலைமைக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கண்டிப்பாக இது தற்காலிகமான ஒரு சூழ்நிலை. மீண்டும் நாங்கள் சிறப்புடன் சீருடன் வந்து இந்த பிஸ்னஸை சீரும் சிறப்புடன் நடத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இது கடைசியாக வந்து பேசிய ஒரு ஆடியோ. அதாவது ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆடியோ வந்து பதிவிட்டு தன்னுடைய யூடியூப் பதிவில் வந்து போட்டிருக்காரு. கண்டிப்பாக எப்படியெல்லாம் சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க அப்படிலாம் வந்து தெளிவாக அழகாக சொல்லியிருக்காரு. மேலும் இது எப்படிலாம் சமாளிச்சிருக்காருன்னு கூட சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். ஒரு நல்லவருக்கு வந்து எவ்வளோ கஷ்டங்கள் கொடுத்தாலும் கண்டிப்பாக அது நன்மைக்கே அப்படின்ற மாதிரி நினைத்து கொண்டு மீண்டும் அவர் வந்து வெற்றியோடு திரும்புவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாக உறுப்பினர்கள் வந்து கவலை கொள்ளாமல் கண்டிப்பாக ஒரு நல்ல மனநிலையில் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனவே எதற்கும் செவி சாய்க்காமல் நமது my v three ads நம்பி கண்டிப்பாக தாராளமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருகிறது. ஏன்னா அவர் பேச்சிலே தெரியுது பாருங்கள், ஒரு தன்னம்பிக்கை, எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நம்பிக்கையுடன் வந்து பேசுகிறாரு. முக்கியமாக நமது உறுப்பினர்கள் பற்றி பேசுகிறாரு. அதால் வந்து உறுப்பினர்கள் வந்து யாரும் மனம் தளராமல் நம்ம வந்து நமது பணியை வந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் அவர் வந்து எதிர்பார்க்குறாரு. எனவே ஜெயிலுக்கு போனாலும் சரிங்க, அல்லது எங்கே போனாலும் சரி, கண்டிப்பாக நமது my v three ads கண்டிப்பாக அந்த நிறுவனம் நடக்கும், நடக்காமல் போவதில்லை. எனவே வந்து நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பொறுமையாக பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருப்போம். கண்டிப்பாக வெளி வர போவார், கண்டிப்பாக பணம் எல்லாருக்கும் கொடுப்பாரு. அவர் அதையும் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக நான் வந்து பணம் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி யார் யாருக்கு பணம் போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. எனவே my v three உறுப்பினர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். நீங்கள் இந்த பேச்சு கேட்டிருப்பீங்க, உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் யாருக்காக இவ்வளோ கஷ்டத்தோடு பேசுகிறாரு அப்படின்னா, ஆஸ் ஏ நான் my v three ads உறுப்பினர்களுக்காகவே அவர் பேசுகிறாரு, ஓகேங்களா? எனவே வந்து பொறுமையுடன் காத்திருப்போம், நம்பிக்கையுடன் காத்திருப்போம். கண்டிப்பாக அவர் வந்து வெளியே வரத்தான் போகிறாரு, சரிங்களா? நம்பிக்கையோடு காத்திருப்போம். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அப்டேட் வந்து கண்டிப்பாக எதாக இருந்தாலும் நான் உடனுக்குடன் வந்து நமது யூடியூப் பக்கத்தில் போடுவேன். நன்றி.